Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான கோதுமை மாவு அல்வா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து எடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம மாவை வந்து நல்லா கரைச்சிக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விக்ஸ் வச்சு கரைக்கும் பொழுது கட்டிகள் எதுவும் ஃபார்ம் ஆகாது. இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா கரைச்சாச்சு. நான் வந்து 3 கப்பு தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இன்னொரு கப்பு 4 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மொத்தமாக 4 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம் பாருங்கள், நம்ம அந்த மாவெல்லாம் அடியில் உட்காந்துருச்சு, அந்த திப்பியெல்லாம் அடியில் உட்காந்துருச்சு. மேலே அந்த தண்ணி மட்டும் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து வடிகட்டிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டு நம்ம இப்போ இந்த மாவை வந்து வடிகட்டிக்கலாம். அந்த அடியில் இருக்கிற திப்பியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ஜன்னியில் நின்றுடும். இந்த கோதுமை மாவோட பால் மட்டும் நமக்கு ஃபில்டர் ஆகி வருங்க. இப்போ அதை அப்படியே எடுத்துடலாம். இதை நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம இந்த கோதுமை மாவு பால் வச்சு தான் அல்வா செய்ய போகிறோம். அல்வா செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதை நம்ம கேரமல் பண்ண போகிறோங்க. கோதுமை மாவுக்கு வந்து ஒரு நல்ல அல்வாவுக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த கேரமல் வந்து செய்கிறோம். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது. நம்ம கொஞ்சம் டார்க்காக விட்டோம்னா நம்ம அல்வா வந்து கொஞ்சம் நல்லா டார்க் கலராக வரும். இப்போயும் நம்ம எடுத்துட்டோம்னா லேசான அந்த மஞ்சள் கலராக வருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து கேரமல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு நம்ம அல்வா செய்கிறதுக்காக இன்னொரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரியை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதே நெய்யில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம்ல கோதுமை மாவு பால், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம கலந்து விட கலந்து விட இது வந்து நல்லா திக்காகி வருங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. நல்லாவே திக்காகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம கேரமல் செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்மளோட அல்வா வந்து எந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து வருது அப்படின்ட்டு. சேர்ந்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ ஏலக்காய் தூள் வந்து வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது அதையும் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போது நெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து இப்போ சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம அல்வா வந்து எந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம அல்வா வந்து கரெக்டான பதத்தில் செய்கிறோம் அப்படின்றது அர்த்தங்க. இப்போ கைவிடாமல் இதே மாதிரி கிண்டி விட்டுட்டு இருக்கலாம். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மறுபடிக்கும் நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நெய் சேர்த்து செய்யும் பொழுது அந்த அல்வாவோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட அவ்வளோ மணமாகவும் அவ்வளோ ஒரு தித்திப்பாகவும் இருக்கும். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருங்க. கலந்துட்டு மறுபடிக்கும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு இப்போ அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லாவே திக்காகி வந்துருச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் திக்காகணுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்ந்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்பேச்சுலா வச்சு கலந்து கொடுக்கும் பொழுது அந்த அல்வாலாம் கரண்டி கூடவே சுற்றி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்மளோட அல்வா வந்து நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. எடுத்து விடும்போது இந்த மாதிரி ரிப்பன் ரிப்பனாக மடிஞ்சு மடிஞ்சு விழணும். இப்போ நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பாருங்கள் உறிஞ்சி இப்போ வெளியில் வந்து வருது. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அல்வாவை வந்து இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு அதில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ மேலே வந்து நல்லா சமன்படுத்தி விட்டுக்கலாம். சமன்படுத்தி விட்டுட்டு இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாங்க. இது ஒரு 3 மணி நேரம் ஆகும் நல்லா திக்காகி வர்றதுக்கு. அப்படியே வெளியிலே வச்சிடலாம், நல்லா ஆறி வரட்டும். 3 மணி நேரம் கழித்து ஒரு தட்டு போட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்தோன்னா வாவ், சூப்பரான நம்மளோட கோதுமை மாவு அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டான சூப்பரான அல்வா வந்து நமக்கு கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஜல்லி மாதிரி ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது. அல்வா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் கரெக்டாக சூப்பராக கரெக்டான டெக்ஸ்சரில் இருந்ததுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட